பலருடைய பிரச்சனை என்னன்னா ஓவர் திங்கிங் தான். ஏன் ஓவர் திங்கிங் பண்ணுறாங்க அவங்க? அவங்க அதிகமாக செயல்படுறதில்ல. இப்போ தோல்விங்கிறது எல்லாத்துக்கும் சகஜமான ஒன்று தான். தோல்வியிலேருந்து பாடத்தை கற்றுக்கிட்டு மறுபடியும் நம்ம முயற்சி பண்ணணும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு இப்படி போய் தோல்வி அடைஞ்சிச்சே, நம்மளை யாரும் மதிக்கலையே, எனக்கு திறமையே இல்லை அப்படிங்கும்போது அவங்க அந்த தோல்வியில் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது. திங்க் பண்ணி பார்க்குறாங்க. சரி, திங்க் பண்ணுறதுனால என்ன தப்பு? மனசளவில் நல்லா இருக்கிற மாதிரியும் கற்பனை வளர்த்திக்கிட்டே போகிறாங்களே தவிர செயல்படுறதே இல்லை. நிதர்சனத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் தோல்வி அடையுது, யாரும் அவங்கள மதிக்கிறது இல்லை, தாழ்வு மனப்பான்மையோடு இருக்காரு. அது செயலை பற்றி யோசிச்சா கூட பரவாயில்ல. இந்த மாதிரி ஓவர் திங்கிங்னால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவர் வெற்றியை பற்றி திங்க் பண்ணும்போது, இவராக வெற்றியை பற்றியும் நல்லா இருக்கிற மாதிரியும் திங்க் பண்ணும்போது, அப்புறம் மனசாக என்ன பண்ணுது, நீ எதுக்கு ஆக மாட்டாங்கிறத காட்டுது. நீ எதுக்கு ஆக மாட்ட, நீ எதுக்கு உதவ மாட்ட, நீ எல்லாத்துலேயுமே உனக்கு தோல்வி தான் வரும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, அது நெகட்டிவாகவே காட்டுது. எப்படி செயல்படணும்னு கொஞ்சமாக திங்க் பண்ணி செயலுக்கு அதிகமான டைம் கொடுங்க. இயற்கையாக நேச்சுரலாகவே வெற்றி கிடைச்சிடும்.